திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு குரு பகவான் வக்ரகதியாக போகிற பலனை பற்றி பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் 9ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி வரைக்கும் ரிஷப ராசியிலே குரு பகவான் வக்ரகதியாகிறார். ஏற்கனவே ஒரு சுபருடைய வீட்டில் தான் இருக்கார். இதுவும் ஒரு சுபகிரகம் தான். அதனால பெரிய பாதிப்புகளை குரு கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பாருங்க, உங்க ஜாதகத்தை ரெண்டு கேட்டகரியை பிரிக்கணும். ஒன்று, குரு வக்ரமாயிருக்கான்னு பாருங்க, அல்லது குரு வக்ரம் இல்லையான்னு பாருங்க. இப்படி குரு வக்ரமாக இருந்தால் இந்த 4 மாத காலங்களில் ஒரு நல்ல விஷயங்கள், ஒரு ஜாக்பாட் மாதம், நினைக்கிறதெல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே நடக்கும். ஒருவேளை உங்க ஜாதகத்துல குரு வக்ரம் இல்லாம இருக்கார் அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்ப எதுல அப்படி இருக்கணும் அப்படின்னா, குரு அப்படின்னா நகை, பணம், சொத்துக்கள், பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாம் சொல்லக்கூடியது குரு தான். இந்த குரு உங்க ஜாதகத்துல வக்ரமா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நகை தங்காது. அதே போல பண இழப்புகள் நிறையா இருக்கும். நகை எடுத்தீங்கனாலும் ஏதாவது ஒரு அடமானத்துக்கு போகும், விற்க வேண்டியது இருக்கும். நகை போட்டாலே ஒரு பாதிப்புகள், நெகட்டிவ் நிறைய வரும். இதெல்லாம் குரு உங்க ஜாதகத்துல ஈஸியாக வக்ரமா இருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே போல குழந்தைகள் சார்ந்த ஒரு அவமானங்கள், குழந்தைகளுக்கு எதுவும் செய்ய முடியாமல் இருக்கிறது, குழந்தை தடை ஏற்படுறது, குழந்தை தாமதமாக பிறப்பது, அது எல்லாமே வந்து உங்களுக்கு குருவினுடைய தன்மையில் வந்துடும். பரம்பரை சொத்துக்கள் இருக்காது, தாத்தா பாட்டி சொத்துக்கள் சேர்த்த முடியாது, எவ்வளோ பணம் வந்தாலும் தங்காது, வர்றது எல்லாமே செலவாகுது, விரயமாகுது அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே இந்த குரு பகவான் தான் கொடுப்பார். எங்கே போனாலும் பெயர் புகழ் இருக்காது. அதே போல் உங்களுக்கு நீங்கள் யாருக்கு என்ன நல்லது செஞ்சீங்கனாலும் திருப்பி பலன் அப்படிங்கிறது ஒரு துளி கூட கிடைக்காது. இது வந்து உங்கள் ஜாதகத்தில் இயற்கையாக குரு கெட்டிருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்லை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் குரு நல்லா இருக்கார் அப்படின்னா என்ன மாதிரி பலன்களை கொடுப்பார் அப்படின்னா, பரம்பரை பரம்பரையாக சொத்துக்கள் சேர்த்தக்கூடியவராக இருப்பார். 2 தலைக்கட்டு 3 தலைக்கட்டுக்கு வர்ற வரைக்கும் சொத்தை சேர்த்து வச்சிருப்பாரு. அதே போல் நகை தங்கும், நிறைய நகை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். நிறைய நகை சேர்ந்துக்கிட்டே இருக்கும், வாங்க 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 சேர்ந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைகள்னால நல்ல ஒரு வளர்ச்சி, மகிழ்ச்சி, குழந்தைகளுக்கான தேவைகளை எல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாமே இந்த குருவினுடைய தன்மையில குரு உங்க ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இதெல்லாமே நிச்சயமாக நடக்கும். இதுல இருந்தே தெரிஞ்சுக்கலாம் உங்க ஜாதகத்துல குருவினுடைய நிலை, குரு நல்லா இருக்காரா நல்லா இல்லையா அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நாம ஒரு ராசிக்கு உண்டான இந்த குரு வக்ரகதி என்ன ஆவார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கடக ராசிக்குண்டான குரு பகவானுடைய வக்ரகதி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குரு உங்க ராசிக்கு லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து வக்ரகதி ஆகிறார். அப்போ கடக ராசிக்கு சரம், சிரம், உபயம் அப்படின்னு பிரிக்கும் பொழுது சரராசிக்கு 11ஆம் அதிபதி பாதகாதிபதி, 11ஆம் இடத்தில் நிற்கக்கூடிய கிரகமும் பாதக கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது வந்து லக்கணத்துக்கு எடுக்கும் பொழுது அக்யூரேட்டா ஃபுல் அண்ட் ஃபுல் இதுதான் உண்மை. ராசிக்கு நம்ம பெருசா பார்க்க வேண்டியது கிடையாது. இருப்பினும் சனியினுடைய வக்ர பார்வையில கடகராசி மாட்டிட்டு இருக்கு, அதுதான் ஃபர்ஸ்ட். ஏன்னா சுப கிரகங்கள் வக்ரகிரியானால் பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. அசுப கிரகங்கள் வக்ரமானால் மட்டும்தான் பாதிப்புகள் ஜாஸ்தி. அசுப கிரகங்கள் யார் யாரு?
உங்களுக்கு இயற்கையாகவே செவ்வாய், அதே போல சனி, ராகு கேது வக்ர கிரகங்கள் தான். சூரியனும் சந்திரனும் வக்ரம் ஆனாலும் ஆகாட்டி பிரச்சனை கிடையாது, அவங்களால ப்ராப்ளம் கிடையாது. ஸோ வந்து உங்களுக்கு இயற்கையாக வக்ர கிரகங்கள் அப்படிங்கிறது சனி வக்ரம் செவ்வாய் வக்ரம் ஆகி இருந்தால் தான் ப்ராப்ளம். அப்போ உங்களுக்கு சனி இயற்கையாக வக்ரமாகி ராசி வேற பார்த்துட்டு இருக்கா. அப்போ சுப கிரகமாக இருந்து ஓரளவுக்கு இந்த அஷ்டம சனியாக இருந்தாலும் ஓரளவுக்கு நன்மை செய்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த குரு பகவானும் இப்போ வக்ரம் ஆகிறார். அப்போ நீங்க என்ன செய்யணும் அப்படின்னு உங்க ஜாதகத்துல குரு வக்ரமா இருக்காருன்னா பாருங்க. இப்போ குரு உங்க ஜாதகத்துல வக்ரமா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். குரு யார் உங்களுக்கு? ஜாதகத்துக்கு 6 மற்றும் 9ஆம் அதிபதி. ஓரளவுக்கு உத்தியோகம் ஸ்தான உத்தியோகம், உத்தியோக ஸ்தானங்கள், அதே போல உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்தில் ஏதாவது இடர்கள் இதெல்லாமே இருந்தா இதெல்லாம் கொஞ்சம் தீர்வாகும். ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடம் மாறலாம், ஒரு தொழிலிருந்து இன்னொரு தொழில் மாறலாம் அப்படிங்கிற எண்ணத்தை எல்லாமும் அதன் மாறுதலுக்கு உண்டான வழிவகைகளும் நிச்சயமாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். கடன் ஏதாவது வாங்கலாம், கடன் வாங்கினாலும் அதை கற்றக்குண்டான சூழ்நிலைகளும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஏன்னா இதெல்லாம் இயற்கையாக நடந்துகிட்டு இருக்கும். ஏன்னா குரு வக்ரம் அப்படின்னாலே மிகைப்படுத்துதல் அர்த்தம், வேகப்படுத்துதல், அதிகப்படுத்துதல் அர்த்தம். அப்ப அவர் 6ஆம் இடத்து அதிபதியாக இருக்கிறதுனால கடன், நோய், வழக்கு, உத்தியோகம் இதெல்லாமே 6ஆம் இடம் தான். ஸோ சித்தி அப்படின்னு சொல்லக்கூடியதும் 6ஆம் இடம் தான். இது சார்ந்த உறவுகள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இயற்கையா உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இருந்தால் இதெல்லாமே ரெடி பண்றதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். கடன் வாங்கினாலும் அதை அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, நோய் இருக்குதா அப்ப நோய்க்கு ஏதாவது ஒரு தீர்வு, நல்ல மருந்து சாப்பிடலாம், நல்ல மருத்துவரை தேர்ந்தெடுக்கலாம், அதெல்லாமே கொடுத்துருவார். அப்ப அவர் 9ஆம் அதிபதியும் ஆகிறதுனால பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அதற்கு ஒரு நல்ல தீர்வுகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார். உயர்கல்வி படிப்புக்கு உண்டானது, இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். குருநாதருக்கு ஏதாவது ஒரு நல்ல குரு அமைவது, எதை சார்ந்து படிச்சுட்டு இருக்கீங்களோ, எதை சார்ந்து தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ அதுல ஒரு நல்ல வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். இதே உங்க ஜாதகத்துல குரு வக்ரமாக இல்லை அப்படின்னா கொஞ்சம் பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா கடன் வாங்க வைப்பார், நோய் அதிகப்படுத்தி கொடுப்பார், வேலையில கொஞ்சம் ப்ரெஷர் அதிகப்படுத்தி கொடுப்பார். அவர் இருக்கக்கூடிய இடம் லாபஸ்தானமாக இருந்தாலும் லாபத்துக்கு குறைவில்லாம கொடுத்துட்டு இருப்பார். ஏதாவது ஒரு வழிவகையில கொடுப்பார் அப்படின்னாலும் மன ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளையும் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து பாருங்க, குரு உங்க ஜாதகத்துல வக்ரம் இல்லை அப்படிங்கும்பொழுது பூர்வீக சொத்து சார்ந்த விஷயத்தை இந்த காலகட்டங்களில் பேசாம இருக்கிறது நல்லது. என்ன இருக்குதோ அதை மட்டும் கொண்டு போய் ஹேண்டில் பண்றது சிறப்பு. அதாவது இப்ப வேலைக்கு போறீங்க, ஒரு வேலை மாற்றம் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க, இந்த காலகட்டத்தில் பண்ண வேண்டாம். உயர்கல்வி படிக்கலாம்னு நினைக்கிறீங்க, இப்ப என்ன படிச்சுட்டு இருக்கிறீங்களோ அதை மட்டும் ஹேண்டில் பண்ணி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதற்கப்புறம் பார்த்துக்கலாம். குரு வக்ரம் ஆகி முடிஞ்சு பிப்ரவரி முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம மற்ற விஷயங்கள் எல்லாமே அடுத்த படிப்பு என்ன படிக்கலாம், வேற ஏதாவது பூர்வீக சொத்து பிரச்சனைகள் இருக்குதா, அல்லது வந்து ஏதாவது ஒரு குருமார்களுக்கும் உங்களுக்கு ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வருதா, அதெல்லாமே அப்படியே கொஞ்சம் ஆறப்போடுங்க. அது இயற்கையாக குரு வக்ரம் நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் ரிலீஃப் ஆகும் அப்படிங்கிறதுலையும் மாற்றமே கிடையாது. ஸோ இப்போ உங்களுக்கு கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா லாபஸ்தானத்திலேயே இருந்து குரு வக்ரம் ஆகிறதுனால ஓரளவுக்கு லாபங்களும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. பெருசா நாம பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. சனி பகவான் வக்ரமா இருக்கிறது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்குமே தவிர குரு ஒரு சுபகிரகமாக இருந்து வக்ரமாகும் பொழுது பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. ஒருவேளை பாதிப்பு வருது அப்படின்னா உங்க தசாபுத்தி இப்படிதான் வருமே தவிர மற்றபடி பார்த்துட்டீங்கன்னா இந்த தசாபுத்திக்கு இணைச்சு நம்ம குரு வக்ரகதியில் இருக்குதா இல்லையா உங்க ஜாதகத்தை அனலைஸ் பண்ணும் பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா தெரிஞ்சுக்கலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிகளே சரணம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.